அதிக அளவில் உங்களுக்கு முடி கொட்டுச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலேயே உங்கள் முடி கொட்டுறதை சரி பண்ணலாம். வெற்றிலையை நல்லா அரைச்சி நல்லெண்ணெயில் கலந்து தலைக்கு தேய்ச்சி வச்சு ஹேர் பேக் மாதிரி போட்டிங்க அப்படின்னா முடி கொட்டுறது நின்றும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் வெற்றிலை ஒரு நல்ல மருந்து. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி பாக்டீரியல் இதில் அதிக அளவில் இருக்குது. வாய் துர்நாற்றத்துக்கு வெற்றிலையை மென்று வாய் கொப்பளிச்சிங்க இல்லை திண்டிங்க அப்படின்னாவே துர்நாற்றம் நாளடைவில் சரியாயிடும். அதே மாதிரி தீக்காயங்கள் பட்ட இடத்துல வெற்றிலையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி பத்து போட்டிங்க அப்படின்னா அதுவும் சீக்கிரத்திலே சரியாயிடும். செரிமான பிரச்சனைக்கும் வெற்றிலை ஒரு நல்ல அருமருந்து. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும் பல் சொத்தையை கூட சரி பண்ணக்கூடியது. வெற்றிலையை வெறும் வாயில் அடிக்கடி மென்று வந்தீங்க அப்படின்னா பல்லோட ஈர்கள் நல்லா பலப்படும், பல் சொத்தையும் சரியாகும். அதே மாதிரி பொடுகு அதிக அளவில் இருக்கிறதுனால தான் முடி கொட்டும். இந்த பிரச்சனைக்கும் வெற்றிலை வந்து ஒரு நல்ல மருந்துங்க. வெற்றிலை கூட பச்சை கற்பூரம், துளசி சேர்த்து அரைச்சி அதை தலையில் நல்லா பூசி குளிச்சு வந்தீங்க அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, டேண்ட்ரஃப் வந்து சுத்தமாகவே மாறிடும். முன்னோர்கள் வந்து வெற்றிலை போடுறவங்க அதிக அளவில் தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஜீரண சக்திக்கு வந்து வெற்றிலை வந்து சூப்பரான அருமருந்துங்க. குழந்தை பெற்ற தாய்மார்கள் குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் ஒரு வெத்தலையில் கொஞ்சோண்டு பெருங்காயம் வச்சு மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா குழந்தைக்கு வயிறு உப்புசம், வயிற்று வலி, இப்படி வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு உடல் துர்நாற்றம் அதிக அளவில் இருக்குது அப்படின்னா வெற்றிலையை அரைச்சி சாறு எடுத்து சுடுதண்ணி போட்டு அந்த சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் துர்நாற்றம் சரியாயிடும். வெற்றிலையை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி மிளகு, கிராம்பு, சுக்கு அப்படி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தேநீரை குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. Protein, minerals, calcium, carbohydrate, vitamin, potassium அதிக அளவில் இருக்குது. வெற்றிலையில் நீர்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு நல்ல இயற்கையான முறையில் உங்களுக்கு எந்த வியாதி வந்தாலும் அந்த வியாதியை தடுக்க அளவுக்கு அதில் சத்துக்கள் நிறைந்திருக்கு. 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கஷாயம் பண்ணி கொடுக்கலாம். இதனால் தொந்தரவு குறையும்.